சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினாலு. அவன் என்னிடத்தில் வாஞ்சியாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம். ஐயா, உம்மிலே வாஞ்சியாயிருக்கிற பிள்ளைகளை எல்லா விதமான நெருக்கங்களில் இருந்தும் நீர் விடுவித்து பாதுகாத்து உயர்ந்த அடைக்கலத்திலே மிகுந்த பாதுகாப்பை தந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் காப்பாற்றி வருகிறபடியால் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இன்றைய நாளிலும் ஆண்டவரே, உம்மை தேடுகிற பிள்ளைகள் யாவரும் ஆண்டவரே ஐயா, உம்மாலே சகல விதமான தீமைகளில் இருந்தும் பாதுகாக்கப்படும்படியாய் மன்றாடுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.